வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த வாக்காளர்கள் திருத்த பட்டியல்ங்கிறது இந்தியா முழுக்க சர்ச்சையாகி விவாதமாகி இருக்கு. பீகாரில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். அங்கே இருக்கக்கூடிய பூர்வீக குடிகளை வந்து அடையாள அட்டை கேட்டு, நீங்கள் பீகாரி தானான்னு கேட்டு, இந்திய குடிமகனான்னு கேட்டு பலரை வந்து நீக்கம் செஞ்சுருக்காங்க. அது பெரும்பாலும் முஸ்லீம்களும் யாதவர்களும் அதில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஆதாரத்தோடையே நம்ம 2-3 பேட்டிகளில் எடுத்து போட்டோம். திட்டமிட்டு இது நடக்குது அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து பதிவு செஞ்சோம். அடுத்ததாக தமிழ்நாட்டுக்கும் அவங்க வேறு வகையில் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே இருக்கிற யார் ஓட்டு போட மாட்டாங்கன்னு பார்த்து நீக்கிற வேலை நடக்குது. அவன் ஆதார் கார்டு வச்சிருந்தாலும் ரேஷன் கார்டு வச்சிருந்தாலும் அவனை நீக்கிறாங்க. அவன் இந்திய குடிமகன் இல்லையா, ஆதார் கார்டும் ரேஷன் அட்டையும். சரி, இங்கே என்ன வேலை பார்க்குறாங்கன்னா புதுசாக ஆளை சேர்க்குறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டுக்காரன் bjpக்கு ஓட்டு போட மாட்டான். இங்கே ஏற்கனவே இருக்க தமிழ்நாடு செட்டப்பில் பாஜக ஓட்டு வாங்க முடியாதுன்னொன்னே பீகாரில் இருந்தும் வட இந்தியாவில இருந்தும் சேர்க்குறாங்க. கிட்டத்தட்ட 70 லட்சம் பேர் வட இந்தியர்கள் புதிய வாக்காளர்களாக இந்த தேர்தலில் வரப்போகிறாங்க. அதற்கான வேலையை தேர்தல் ஆணையம் தொடங்கி விட்டதாக தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. எனக்கு என்னமோ அவங்க நினைச்சா முடிச்சிருவாங்க. இதுல 7.5 லட்சத்துக்கிட்ட பீகாரிகள் மட்டும் இங்க வாக்காளர்களாக போறாங்க அப்படி. ஜீவா டுடே தொடர்ந்து இந்த அபாயத்தை எச்சரித்து கொண்டே இருக்கு. வட இந்திய ஆதிக்கம் என்பதை நீங்க வந்து வட இந்தியாவில இருந்து தான் பண்ணணும்னு இல்லை, இங்க வர்றாங்க குஜராத்திகள், இங்க வர்றாங்க, மார்வாடிகளாக இங்க வர்றாங்க, முதலாளிகளாகிறாங்க. அவன் இங்க வந்ததுக்கு அப்புறம் தொழிலாளிக்காண்டி வட இந்தியாவிலிருந்தே இங்க ஆட்களை இறக்குறாங்க. அவங்க எண்ணிக்கை அதிகரிக்குது. அவர்கள் இங்க தொழிலாளர்களாக வந்தாலும் முதலாளிகளாக வந்தாலும் வணிகர்களாக வந்தாலும் அவங்க ஆதிக்கம், அவங்க மொழி இந்தி, இதற்கான உறுதி செஞ்சுக்கிறாங்க. இங்க நம்ம தமிழர்கள் ஜிஎஸ்டிக்காக போராடுறோம், மார்வாடிகள் மட்டும் ஏன் ஜிஎஸ்டி எங்களுக்கு வேணும்னு கேட்டு போராடுவதில்லை? இது மாதிரி நுட்பமான அரசியலை நம்ம தொடர்ந்து நேர்காணல் மூலமாகவும் நம்ம பல்வேறு பகுப்பாய்வுலையும் சொல்லிகிட்டே இருக்கோம். தமிழ்நாட்டில் வட இந்தியர் அதிகரிப்புங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆபத்து. கண்ணுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருக்கு. ஆப்ரேஷன் லோட்டஸை வட இந்தியாவில் பாஜக எப்படி பண்ணும்னா, முஸ்லீம் வெறுப்பு, பாகிஸ்தான் எதிர்ப்பு, சீனா எதிர்ப்பு, பசுமாடு புனிதம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொன்னாலே அங்கே ஓட்டு போட்டுருவான். தமிழ்நாட்டில் நீங்கள் மாடு புனிதம், அதனால bjpக்கு ஓட்டு போடு, பாகிஸ்தான்காரன் நமக்கு எதிரி, அதனால bjpக்கு ஓட்டு போடு, முஸ்லீம்களை அடித்து துரத்தணும் ஓட்டு போடு, பள்ளிவாசலெல்லாம் இடிச்சுட்டு கோயில் கட்டுவோம் ஓட்டு போடு, இப்படி சொன்னால் தமிழ்நாட்டில் ஓட்டு விழாது. அவன் போயா வேலையை பார்த்துட்டு அவன் வேலை இருக்குது போயிட்டு பள்ளிவாசல் இடிங்கிற அப்படின்னு முஸ்லீம் வெறுப்பெல்லாம் இங்கே எடுபடாது. அப்போ இங்கே எப்படி கொண்டு வரணும்னா, இங்கே உள்ள தமிழர்கள் இந்துக்களாகவும் முஸ்லீம் கிறிஸ்டினா எவனாவனா இருந்தாலும் அவன் அடிப்படையான பகுத்தறிவாதியாகவும் ஒரு விஷயத்தை கேள்வி சிந்திக்கிறவனாகவும் தமிழ்நாட்டு வாக்காளர்கள் இருக்கிறான். யாருக்கு ஓட்டு போடணும், எவன் IT park கொண்டு வர்றான், எவன் வேலை வாய்ப்பு கொண்டு வர்றான், ரிசர்வேஷனுக்காக யாரு குரல் கொடுக்குறான், இந்த பார்வையுடன் தமிழ்நாட்டில் வந்து இருக்கிறாங்க.
இந்த 18-20 வயது இளைஞர்கள் வேணா சினிமா முகத்துல இருக்கலாம், அது உண்மைதான். ஒரு 25-30 வயசு வரையும் அப்படி இருக்கிறாங்க விவரம் தெரியாம. ஒரு 40-45 வயதுக்கு மேல வாழ்க்கைன்னா என்ன, குடும்பம், ஆஃபீஸ், சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, அங்கே நடக்கிற அட்டுழியங்கள், இது எல்லாத்தையும் பார்க்கும்போது அவனுக்கு புரியுது. ஆஹா, தமிழ்நாடுங்கிறது மிகப்பெரிய விஷயம்டா, நம்ம கையில பெரிய விஷயம்டா, மற்ற பீகார் மாதிரி யூபி மாதிரி இல்லாமல் நம்ம வேற லெவல்ல இருக்கோம்டா, இதை அழிக்க பார்க்குறாங்கிற அறிவு அவங்களுக்கு இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு 40 வயதை தாண்டின வாக்காளர்கள் எல்லாருக்குமே அந்த அறிவு, பட்டறிவு, அந்த அனுபவம்லாம் இருக்கு. அதனால இந்தி எதிர்ப்பு, சமஸ்கிருத எதிர்ப்பு, இந்துத்துவா எதிர்ப்பு, வட இந்திய எதிர்ப்புன்னு சொன்னோடனே தமிழர்கள் வந்து ஆயத்தம் ஆயிடுறாங்க, அணியம் ஆயிடுறாங்க, சரிங்கிறாங்க. அப்ப இந்த தமிழர்களை நம்பி நம்ம எப்படி ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது தான் பாஜகவினுடைய கேள்வி. அப்ப இங்க வட இந்தியர்களை அதிகமா பணியமர்த்தணும். இதைத்தான் ஜீவா டுடே அன்னைக்கே எச்சரிச்சிச்சு. அவன் வந்து பணியிடங்கள்ல வர்றான், பொருளாதாரத்துல வட இந்தியர்களை ஆதிக்கம் செலுத்துறாங்க, வணிகத்துல வட இந்தியர்களை ஆதிக்கம் செலுத்துறான், நம்ம மொழியில வட இந்தியர்களை ஆதிக்கம் செலுத்துறான், வழிபாட்டு முறையில ஏற்கனவே வட இந்தியமும் சமஸ்கிருதம் தான் இங்க வந்து உயர்ந்த மொழி, புனித மொழின்னு நம்ப வைக்கப்பட்டிருக்கு. அப்ப வழிபாட்டில் வட இந்தியர்கள், பண்பாட்டில் வட இந்தியர்கள், ஹோலி பண்டிகை, ரக்ஷா பந்தன் கொண்டாடுறதுல இருந்து எல்லாம் பாருங்க, இதெல்லாமே 20-25 ஆண்டுகளுக்கு பிறகு இப்ப வந்தது. பிள்ளையார் சுத்தி அப்படிங்கிற விஷயத்தை சும்மா களிமண்ல கொண்டாடிட்டு போனவன் இன்னைக்கு பெரிய பெரிய சிலைகளுடன் 15-20 வருஷமா கொண்டாடுறான்னா அவர்கள் கொண்டாடுகிற இடங்கள்ல பெரும்பாலும் வட இந்தியர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. ஹோலி பண்டிகை ரொம்ப கிராண்டா கொண்டாடி அது ஒரு பெரிய டிவி செய்தியா போடுறாங்கன்னா மார்வாடிகள் எண்ணிக்கையை அதிகரிச்சதுக்கு அப்புறம் அது நடக்குது. கோவை, சென்னை போன்ற பகுதிகளில் ரொம்ப சிறப்பாக நடக்குது ஹோலி பண்டிகை. இது எல்லாமே புராண இதிகாச இந்துத்துவ கதைகளுடன் தொடர்புடையது இதெல்லாம். ஆனால் தமிழர்கள் எப்படி கொண்டாடுறான்? ஜாலியாக கொண்டாடுறான். இதுல என்ன இருக்கு, இதுல என்ன மொழி வேற்றுமை, ஜாலியா ஒரு மாதிரி வண்ணம் பூசி கொண்டாடணும் கொண்டாடிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு வட இந்திய திணிப்புங்கிற பார்வை இல்லை. அரசியல் தெளிவுள்ளவே டேய் இதுல ஏதோ ஒரு அரசியல் திணிப்பு இருக்கு அப்படிங்கிறத உணர்றோம். இது எல்லாமே பாருங்க, பண்பாட்டு ரீதியா வட இந்தியர்கள் வந்துகிட்டு இருக்கிறாங்க. நமது வேலை வாய்ப்புகளில் முக்கியமான இடங்கள்ல முகர்ஜி, சர்மான்னு வடநாட்டுக்காரங்க வர்றாங்க. அதை எல்லா மாநிலத்தை சேர்ந்தவங்களும் பேங்க்ல முக்கியமான இடத்துல மேனேஜர் போஸ்ட் வந்துடுறாங்க. செக்யூரிட்டி போஸ்ட்ல வட இந்தியர்கள் வர்றாங்க. போஸ்ட் ஆஃபீஸ்ல வட இந்தியர்கள் வந்திருக்கிறாங்க. வங்கிகள்ல எல்லா இடத்துலையும் வட இந்தியர்கள் 60 விழுக்காடுக்கு மேல வர மாதிரி ஆயிடுச்சு. இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, மெட்ரோபாலிட்டன் சிட்டி மும்பை, கர்நாடகா போன்ற பகுதிகளிலும் இந்த பிரச்சனை வருது. அதனாலதான் கர்நாடகக்காரன் இப்போ கேட்கறான், எங்க கன்னடத்து மொழியில பேசுறா, இந்தியில பேசாதான்னு அடிக்கிறான் பாருங்க. இப்போ நம்ம தமிழ்நாடு மட்டும் சொல்லிக்கிட்டு இருந்தோம், இப்போ கன்னடத்துல அடிக்க ஆரம்பிச்சிட்டான், மராத்தியில திருப்பி கேட்க ஆரம்பிச்சிட்டான். அவன் அடிப்பான், நம்ம அடிக்க மாட்டோம். நம்ம அரசியல் பேசுவோம். நம்ம தமிழர்கள் வன்முறையை கையில் எடுக்க மாட்டோம். இப்படி உட்காந்து அரசியல் பேசுவோம், இதுல என்ன பிரச்சனை? இப்படி நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். அவன் பாட்டுக்கா நாசுக்கா 7.5 லட்சம் பீகாரியை எங்க வாக்காளர்களாக்குறான். 7.5 லட்சம் பீகாரி தமிழ்நாட்டில் ஓட்டு போடுகிற உரிமை பெற்றால் அவர் எந்த கட்சிக்கு ஓட்டு போடுவான்? அவனுக்கு என்ன கட்சி தெரியும்? அவனுக்கு இங்க உள்ள என்ன அரசியல் சமூக நீதி தெரியுமா? இடஒதுக்கீடு தெரியுமா? அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு தெரியுமா? டிஎன்டி உட்பட 68 சமுதாய மக்களான குற்ற பழங்குடிகளாக்கப்பட்ட வரலாறு தெரியுமா? வன்னியர் தனி இடஒதுக்கீடு ஏன் கேட்குறாங்கன்னு தெரியுமா? முல்லை பெரியார் அணை பிரச்சனையில பீகாரி யார் பக்கம் இருப்பான்? தமிழ்நாடு பக்கம் நிற்பானா, கேரளா பக்கம் நிற்பானா? காவிரி மேலாண்மை விஷயத்துல காவிரி பக்கம் கர்நாடகா பக்கம் நிற்பானா, நம்ம தமிழர்கள் தஞ்சாவூர் விவசாயிகள் பக்கம் நிற்பானா? இவன்லாம் தமிழ்நாட்டில் வாக்காளர்களானா இவன் தமிழர்களுடைய எந்த வாழ்வாதார நீராதார பிரச்சனைக்கு சார்பா இருப்பான்? இங்க உள்ள தலித் பிரச்சனைக்கு நமக்கு ஆதரவா இருப்பாங்களா? சாதி கொடுமைகளுக்கு இடஒதுக்கீடு குறித்து உயர் இப்போ சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில ஃபுல்லாக பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடமே இல்லை. திருவாரூர் யூனிவர்சிட்டியில எத்தனை பிற்படுத்தப்பட்டவர்கள் இருக்கிறாங்கன்னு கேட்டு தமிழ்நாட்டில் ஒரு திராவிட கட்சி போராடுனா இவன் அது கூட போய் நிற்பானா பீகாரி? ஏன்னா அவன் வட இந்தியர்களுக்கு சார்பாக அந்த திருவாரூர் அந்த சென்ட்ரல் யூனிவர்சிட்டி ஃபுல்லாக அப்படி போய்கிட்டு இருக்கு. சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் ஃபுல்லாக வட இந்தியர்களை நியமிச்சு நம்ம தமிழர்களை தூக்குறாங்க. அதுவும் பிசி பேக்வர்டு கிளாஸ் இல்லாம ஆக்குறாங்க. இப்போ இந்த அரசியல் அவனுக்கு புரியுமா? புரிஞ்சாலும் அவன் எப்படி ஆகா இது நமக்கு சாதகமானதாச்சே, தமிழ்நாட்டில் என்ன நம்மளை வெளியேற்ற பாத்துறாங்கன்னு யோசிப்பான். ரயில்வே பணிகள்ல இப்போ இன்னைக்கு திமுகவோ மதிமுகவோ தந்தை பெரியார் திராவிட கழகமோ திராவிட விடுதலை கழகமோ ரயில்வே பணிகளில் தமிழர்களை நியமின்னு ஒரு போராட்டம் நடத்துனா, நீ பீகாரிகள் அந்த பகுதியில் அதிகமாக இருந்தால் அவன் நமக்கு ஆதரவா இருப்பானா எதிராக இருப்பானா? அப்படி எதிராக இருக்கிறவன் இந்த நாட்டில் ஓட்டுரிமை பெற்றவனா இருக்கான். அப்ப தமிழர்களுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழர் அரசியலுக்கும் எதிராக சிந்திக்கக்கூடியவன் இங்க வந்து ஓட்டுரிமை பெறுகிறான். இது திட்டமிட்டே நடக்குது. அதைத்தான் நான் சொல்றேன். வட இந்தியர்களை போய் நீ இங்க ஆதிக்கம் செலுத்து, உனக்கு அங்க பணியிடம் தரோம் அப்படின்னு திட்டமிட்டு இங்க பணியிடங்களை தராங்க. பணியிடங்கள் நிரப்பப்படும் போதும் தொழிலாளர்களா இவங்க அதிகம் வரும்போதே நான் எச்சரிச்சேன், இது ஓட்டுரிமை போய் முடிய போது இவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்க போறாங்கன்னு. இங்க வந்து தமிழர் நிலத்திலிருந்து கட்டப்பட்ட நெய்வேலி என்எல்சியில வந்து எத்தனை தமிழர்கள் அங்க வேலையில இருக்கிறாங்க? ஆனா வட இந்தியர்கள் அங்க இருக்கிறாங்க. திருச்சி பொன்மலை ரயில்வேல வட இந்தியர்கள் அதிகம். அதுக்கு ஒரு போராட்டம் நடக்குது. இப்போ வட கேட்கலாம், அப்பாவி வட இந்தியர்கள் அங்கிருந்து வர்றாங்கன்னு. வர்றாங்கங்க. அவன் தமிழர்களுக்கான எந்த போராட்டத்துல ஆதரிப்பான்? ஆதரிக்க மாட்டான், எதிரால இருப்பான். ஏன்னா நம்ம போராட்டமே இங்க வந்து ஆரியமயமாகுது, வடக்கத்திய மயமாகுது, இவர்கள் திட்டமிட்டு பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டை தடுக்கிறாங்க இப்படிலாம் சொல்லி பேசும்போது அவன் அந்த அரசியலுக்கு எதிராக தானே இருப்பான். அப்ப தமிழ்நாட்டிற்குள்ளேயே தமிழர்களுக்கு எதிராக, சமூக நீதிக்கு எதிராக, பிற்படுத்தப்பட்டோர் ஒடுக்கப்பட்டோர் அரசியலுக்கு எதிராக, மொழி அரசியலுக்கு எதிராக ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஆட்களை உருவாக்குறாங்க. ஏற்கனவே துறைமுகத்துல வட இந்தியர்கள் அதிகரிக்க எண்ணிக்கை அதிக. சென்னையில சிந்தாதிரிப்பேட்டை தமிழர்களே இல்லை, சின்ன தறிப்பேட்டை. அங்க வந்து தறி நெசவைக்கோட சமுதாய மக்கள் சின்ன தறிப்பேட்டை தான் சிந்தாதிரிப்பேட்டை. ஒருத்தன் கிடையாது இப்ப தமிழன், அந்த அளவுக்கு மாறிக்கிட்டு இருக்கு. சேத்துப்பட்டு மார்வாடிகள் ஆதிக்கம், ராயபுரத்துல மார்வாடிகள் சேட்டு ஆதிக்கம் வந்துகிட்டு இருக்கு. பாரிஸ், சென்னை, இப்ப நீங்க திமுக கோட்டை 1957 இருந்து திமுக கோட்டைங்கிறாங்க. இனி தொடர்ந்து அது அப்படி நீடிக்குமாங்கிறது சந்தேகம் தான். மார்வாடி கையிலையும் குஜராத்தி கையிலையும் சேட்டு கையிலையும் போக போக இது எப்படி வந்து திமுக கோட்டையா திராவிட இயக்க சிந்தனை உள்ள இடமா இருக்கும். வட சென்னை திமுக கோட்டை, வட சென்னையில இன்னைக்கு முழுக்க வட இந்தியர்கள் ஆதிக்கம் வந்துருச்சு. கோயம்புத்தூர் எப்படி மாறி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். வானதி சீனிவாசன் ஜெயிச்சது காரணமே வட இந்தியர்கள் வாக்கு.
bjp ஓட்டு வாங்குற இடம்லாம் பாருங்க, ஈரோடு, கோவை, திருப்பூர் இந்த பகுதியில் எல்லாமே தமிழர் அல்லாத வட இந்தியர்கள் அதிகமா இருக்கிறாங்க. மலையாளிகள் எண்ணிக்கை அதிகமானாலே திமுக அதிமுக ஓட்டு போட மாட்டாங்க. அவங்க காங்கிரஸ் சிபிஎம் தான் பார்ப்பாங்க. அப்பயே திராவிட கட்சிகள் பின்னடைவு தான். இதுல வட இந்தியர்கள் அதிகமானா மலையாளிகளாவது அட்லீஸ்ட் சிபிஎம் காங்கிரஸ்க்குன்னு ஓட்டு போடுவான். மார்வாடிகளும் சேட்டுகளும் அதிகமானா அவங்க எந்த கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க? அவங்க கட்சியே பாஜக தான். அவங்களுக்காண்டி தான் அந்த கட்சியே இருக்கு. அவங்க வரி செலுத்தாம இருக்கவும் ஜிஎஸ்டி செலுத்தாம இருக்கவும் தான் இருக்கு. அப்ப அவங்க அதிகமானா எப்படி இது வந்து ஓட்டு அவர்கள் இங்க திராவிட கட்சிக்கு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஓட்டு கிடைக்கும்? விடுதலை சிறுத்தைகள் ஓட்டு போடுவாங்களா மார்வாடிகளா? சொல்லுங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடுவாங்களா? இங்க உள்ள கட்சிகளுடைய வரலாறு என்ன என்னன்னா தெரியுமா? தமிழனுக்கு என்ன இருந்தாலும் திமுக, அதிமுக, பாமக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சின்னு ஏதோ ஒண்ணு அவனோட நேரடி தொடர்புடைய கட்சி ரத்தம் சதயமா இருக்கு. பீகாருக்கு இங்க உள்ள எந்த கட்சியும் தொடர்பு இல்லை. ஒரே கட்சி கமல் கட்சி தான். கமல்னா என்னது? தாமரை. நீ கமல்னோட கமலை நினைச்சிடாதீங்க, தாமரை. அவங்களுக்கு வந்து தாமரை கமல் தான் சொல்லுவாங்க. அவன் பாட்டுக்கு அதுல குத்திட்டு குத்திட்டு குத்தி போயிட்டே இருப்பாங்க. அப்ப இது எவ்வளவு பெரிய ஆபத்து. இதைத்தான் ஜீவா டுடே தொடர்ந்து சொல்றேன். நான் லிபர்ட்டியில இருக்கும்போது இந்த விஷயம் பேசினேன். அது ஓபிஎஸ் அவர்கள் முதலமைச்சர் இருக்கும்போது ஒரு காமெடி பண்ணாரு. காமெடி இல்ல, டிராஜடி, கொடுமை. தமிழ்நாட்டு அரசு பணிகளில் யார் வேணாலும், இந்தியாவை சேர்ந்த யார் வேணாலும் வரலான்னு. அது இங்க இப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் இங்க மு க ஸ்டாலின் அவர்கள் வந்துதான் மாத்துனாங்க. அப்படி கிடையாது, தமிழ் தெரியாதவன் தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசு பணியில் இருக்கக்கூடாதுன்னு ஒரு திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. இல்லைன்னா அவ்வளவுதான், டிஎன்பிஎஸ்சியில முழுக்க உங்களுக்கு சர்மாக்களும் முகர்ஜிகளும் தான் இருக்கும். அப்ப பணியிடங்களில் வந்துட்டாங்க, அரசு பணியிடங்களில் வர்றாங்க. நம்ம தமிழ்நாட்டில் அருப்புக்கோட்டை, காரியாபட்டி, விக்கிரவாண்டின்னு நம்ம தமிழர் பகுதியில் இருக்கக்கூடிய வங்கிகளில் அவங்க வந்து மேலாளர்களாக செக்யூரிட்டியிலிருந்து அடிமட்ட பணியிலிருந்து எல்லாத்தையும் வந்துடுறாங்க. ரயில்வேல கரியல்லி பூசுற வேலையில இருந்து வட இந்தியர்கள் வந்து வர ஆரம்பிச்சிட்டான். டிக்கெட் கிழிச்சு கொடுக்குறவன் நான் விழுப்புரம் போகணும், திருக்கோயிலூர் போகணும், நாகர்கோவில் போனா அவன் வந்து இந்தியில போகணுங்கிறான். இங்கிலீஷ்ல சொன்னாலும் இல்லை, டிக்கெட் வாங்குறவன் அவன் முழிக்கிறான், நான் எதுக்கிட்டா இந்தியில போகணும், ஏடா சென்னையிலேருந்து நாகர்கோவில் போறதுக்கு நான் ஹிந்தி இல்லாம கத்துக்கணும் அப்படின்னு. அப்ப இவ்வளவு மோசமா நுகர்வோர் பாதிப்பு வருது. அப்ப இந்த நிலையில் வட இந்தியர்களுக்கு நீங்க ஓட்டுரிமை கொடுக்கக்கூடிய அரசியலை பாரதிய ஜனதா தெளிவா ஆரம்பிச்சிருக்கு. பீகார்ல ஒரு அரசியல் ஆரம்பிச்சிருக்கு, தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் ஆரம்பிச்சிருக்கு, ஜார்க்கண்ட் மகாராஷ்டிராலலாம் பக்கத்து மாநிலத்திலிருந்து ஓட்டு வர மாதிரியான அரசியல் ஆரம்பிச்சிருக்கு. ராகுல் காந்தி அதை பத்தி பேசிட்டு இருக்காரு. அப்ப பக்கத்து மாநிலத்திலிருந்து ஓட்டுகளை சேர்க்கிறது, ஏற்கனவே பாஜக வீக்கா இருக்க பகுதியில போலிங்கை அதிகரிக்கிறது, பீகார் போன்ற பகுதியில முஸ்லீம் யாதவ் ஓட்டை நீக்கிறது. தமிழ்நாட்டுல ஆபரேஷன் லோட்டஸ் என்னன்னா, தமிழ்நாட்டுல தமிழர் அல்லாதவர்களே அதிக எண்ணிக்கையில் கேட்பது, பீகாரிகளை, வட இந்தியர்களை, மார்வாடிகளை அதிக அளவில் சேர்ப்பது மூலமாக ஓட்டு இயல்பாகவே பாஜக விழும். ஏங்க நான் கேட்கிறேங்க, தொகுதிக்கு 10,000 பேர் வட இந்தியர் வந்துட்டா என்னங்க பண்ணுவீங்க? இன்னைக்கு வெற்றி தோல்வியை தீர்மானிப்பதே 500 ஓட்டு, 2500 ஓட்டு, 4000 ஓட்டு தானுங்க. 10,000 ஓட்டுல 10,000 ஓட்டு ஒவ்வொரு தொகுதிக்கு ஓட்டுரிமை பெற்ற வட இந்தியர் வந்துட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒவ்வொரு தொகுதிக்கும் அந்த 10,000 பேர் சத்தியமா திராவிட கட்சிக்கோ சுயமரியாதை இயக்கத்துக்கோ ஒரு சமூக நீதிக்காகவே வாக்களிக்க மாட்டாங்க. மதவாதத்துக்கும் இந்துத்துவத்துக்கும் தான் வாக்களிப்பாங்க. இல்ல இல்ல நாங்க வட இந்தியர்கிட்ட பொது உடைமை தத்துவத்தை எடுத்து சொல்லி, தொழிற்சங்க வரலாறு எடுத்து சொல்லி, திராவிடனாக இருப்பா, நீ ஆரியனா இருந்தாலும் திராவிடனா இருப்பான்னு அவனுக்கு எடுத்து சொல்லுவீங்களா நீங்க? மிகப்பெரிய ஆபத்தை பாஜக செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த தேர்தல் அறிக்கையில் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னார், தமிழ்நாட்டு வேலைவாய்ப்பை நீங்க கொல்லப்புற வழியா வந்து எடுத்துக்க பாக்குறீங்களா கேட்டார். தேர்தல் பரப்புரையில் நம்ம முதலமைச்சர் கேட்டாங்க, தமிழ்நாட்டு வேலைவாய்ப்பில் தமிழர்களுக்கே நாங்க தரணும் அப்படிங்கிற கோரிக்கையை அவர் வச்சாரு, அமைச்சர் நேரு வச்சாரு, 50-60 வருடங்களுக்கு முன்னாடி கலைஞர் வச்சாரு. தமிழ்நாட்டு வேலைவாய்ப்பு தமிழருக்கே ஒரு தீர்மானம் போட வந்தாரு, எமர்ஜென்சி வந்துருச்சு. திராவிட கழக தலைவர் மணியம்மையார் வச்சாங்க, தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு மட்டுமே வேலைவாய்ப்பு இருக்க வேண்டும், இங்க வந்து மார்வாடிகள், வட இந்தியர்கள், மலையாளிகள் வரக்கூடாதுன்னு மணியம் வச்சாங்க. தமிழ்நாட்டை வந்து தமிழர்களையும் தெலுங்கர்களையும் கன்னடர்களையும் கலந்து தட்சிண பிரதேசம் ஒன்று வரும்போது பெரியார் எதிர்த்தார். தமிழ்நாட்டு வேலைவாய்ப்பை தெலுங்கர்கள் எடுத்துக்குவான், கன்னடர்கள் எடுத்துக்குவான், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முற்போக்கு பண்பாடை வந்து தெலுங்கர்களும் கன்னடர்களும் சிதைச்சிருவாங்க. நாம இங்க ஒரு திருமூலர் காலத்திலிருந்து ஒரு ஆரிய எதிர்ப்பு பண்பாடு இருக்கு, இங்க ஒரு நாத்திக கருத்தியலோட தமிழர்கள் பலரை நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம். இந்த முற்போக்கு பண்பாடு தெலுங்கர்களோடையும் கன்னடர்களோடையும் சேர்ந்துச்சுன்னா வீணா போயிடும். அதனால தட்சிண பிரதேசத்தை விட்டுட்டு தமிழ்நாடு தனியா இருக்கணும்னு பெரியார் கேட்டாரு. அப்ப பெரியார் கஷ்டப்பட்டு பாடுபட்டது எதுக்கு? தெலுங்கர்களோடையும் கன்னடர்களோடையும் கலந்துட்டா தமிழனுடைய தனித்துவம், அரசியல், பண்பாடு, பொருளாதாரம் வீணா போயிடும். இங்க மணியம்மையார் தமிழ்நாடு தமிழருக்குன்னு கேட்டது சென்னை மாகாணத்துக்குள்ள மலையாளிகளும் மார்வாடிகளும் வட இந்தியர்களும் அதிக வேலைவாய்ப்பு வந்தால் தமிழர்களுடைய தனித்துவம் போயிடும், தமிழருடைய அரசியல் பொருளாதாரம் பாதிக்கப்படும். கலைஞரும் அதே தான் சொல்லியிருக்காரு. இப்ப தமிழ்நாடு முதலமைச்சரும் இந்த election ல அப்படி பேசியிருக்கிறாங்க. அப்ப வேலை வாய்ப்பிலேயே இவர்களுக்கு அதிகமாக இடம் கொடுக்கும் போது தமிழர்களுடைய அரசியல் இங்கு காணாமாகுது, தனித்துவம் போகுது, பொருளாதாரம் வீணாகுதுன்னு பெரியார் கவலைப்பட்டிருக்காரு. பணத்தோட்டம் எழுதின அண்ணா அது குறித்து பேசியிருக்காரு. கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது ஆணை பிறப்பிச்சிருக்கிறார். மணியம்மையார் பேசியிருக்கிறாங்க. இப்படி தொடர்ச்சியா பேசியிருக்கிறாங்க. தெலுங்கு கன்னடம் சேர்ந்தாலே தமிழனுடைய அரசியல் போயிரும்னா வட இந்தியர்கள் இங்க வந்தா என்ன ஆகும்? பெரியார் தெலுங்கர்கள் கன்னடர்களே தமிழ்நாட்டில் அதிகமான பிரச்சனைன்னு பெரியார் பேசியிருக்காரு. மலையாளிகள் அதிகமாக கூடாதுன்னு பேசியிருக்காரு. மணியம்மையார் பேசியிருக்கிறாங்க. அப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்ப வட இந்தியர்கள் அவங்க வந்துட்டாங்கன்னா டோட்டலா அவுட்டு. அப்ப இப்படி ஒரு அபாயத்தை ரொம்ப அழகா தமிழ்நாட்டுல செய்து இதை அன்னைக்கே கணிச்சு எச்சரித்த ஒரே ஊடகம் ஜீவா டுடே. அன்னையிலிருந்து சொல்லிட்டு இருக்கேன், வட இந்தியர் ஆதிக்கம், வட இந்திய ஆதிக்கம். நம்ம ஏதோ தனியா பேசுற மாதிரி சொல்றாங்க. இது திராவிட அரசியலுக்கு பின்னடைவாக அமையும், தமிழர் அரசியலுக்கு பின்னடைவு. பெரியார், அம்பேத்கர், மார்க்சிய முற்போக்கு சிந்தனைகளின் கொத்தாக கூடாரமாக தமிழ்நாடு இருக்கு. அந்த அனைத்து அரசியலும் தவிடுபொடியாக்குவதற்காக நாசுக்கா இவங்க உள்ள நுழையிறாங்க. பாரதிய ஜனதா இன்னைக்காண்டி வேலை பார்க்க மாட்டாங்க. இன்னும் 20 வருஷம் கழிச்சு தமிழ்நாடு என்ன ஆகணும்னு இப்போ அவங்க பிளான் பண்ணியிருப்பாங்க. அதுக்கான வேலையை கொஞ்சம் கொஞ்சமா கிராஜுவலா இறக்கிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க நூற்றாண்டு விழாலாம் வந்துகிட்டு இருக்குன்னா அவங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக தமிழ்நாட்டில் உள்ள தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கோரிக்கை, தமிழ்நாட்டில் உள்ள எதிர்கட்சிகள் தயவு செய்து அரசியல், ஜாதி, மதம், கட்சி என்ன வேணாலும் நீங்க இருந்துக்கோங்க. தமிழரா, தமிழ்நாட்டு குடிமகனா நம்முடைய வருங்கால தலைமுறையை பாதுகாக்கணும்னா இந்த ஓட்டுரிமை கொடுப்பதை எப்படியாவது தடுத்து நிறுத்தி ஆகணும்.
அதற்காக தயவு செய்து களம் காணுங்கள், போராடுங்கள். ஜீவா டுடே அன்றே எச்சரித்தது இன்னைக்கு நடந்துருச்சு, பரவாயில்ல. இப்பயாவது சுதாரித்து கொண்டு இந்த வடவர் ஆதிக்கம், வடவர்களுக்கு ஓட்டுரிமை கொடுப்பது இது எவ்வளவு பெரிய ஆபத்தை தரப்போகுதுங்கிறத உணர்ந்து செயல்படணும். கண்டிப்பா தமிழ்நாடு முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பாருன்னு நினைக்கிறேன். தலைமைச் செயலகத்தில் உள்ளவர்கள், அதிகாரிகள் எல்லோருமே இதனுடைய ஆபத்தை உணர்ந்து, தமிழ்நாட்டுக்கு வரப்போகும் ஆபத்தை உணர்ந்து பேசுங்க. ஆபரேஷன் லோட்டஸ் தமிழ்நாட்டுக்கு அவங்க தொடங்கிட்டாங்க, எச்சரிக்கையா இருங்க அப்படிங்கிற உணர்வை தருவதற்கு தான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.